அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது பழனியில் தொடங்க உள்ள முத்தமிழ் முருகன் மாநாடு பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும் ஒரு லட்சம் மக்களுக்கு உணவுகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் வருகை தரும் ஒரு லட்சம் மக்களுக்கு பஞ்சாமிர்தம், குங்குமம், லேமினேஷன் செய்யப்பட்ட முருகன் படங்கள், ஊ விபூதி போன்றவை பிரசாதமாக வழங்க முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் ஐந்து ஆய்வகங்கள், ஆயிரத்தி முந்நூறு ஆய்வக கட்டுரைகள், இது தவிர முப்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ள உள்ளனர். வெளிநாடுகளில் இருந்து வருபவர்களுக்கு முன்னிட்டு எட்டு இடங்களில் அலங்கார வரவேற்பு போடப்படுகிறது. மேலும் எட்டாயிரம் பக்தர்கள் அமர்ந்து பார்வையிடும் வகையில் பந்தல்கள் அமைக்கப்பட உள்ளன. முருகன் பெருமையை உணர்த்தும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், முருகனின் பெருமையை சொல்லும் கந்தசஷ்டி கவசம், கும்மி ஆட்டம் என காலை எட்டு முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. பின்னர் இரண்டு மணி முதல் எட்டு மணி வரை இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற கோலாகலமாக திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டிற்கு வரும் மக்கள் குடிநீர், இயற்கை உபாதை கட்டமைப்பு, மாற்றுத்திறனாளிகள் சிரமம் இல்லாமல் வந்து செல்லும் வகையிலும் நான்கு சக்கர நாற்காலிகள், இரண்டு நாள் மாநாட்டில் முப்பதாயிரம் பேர் சாப்பிட வசதியாக ஆங்காங்கே பணிகள் கட்டும் பணிகள் தொடங்கி மட்டும் அமைக்கப்படுகிறது. தமிழக மக்களின் முழு முதல் கடவுளான முருகப்பெருமான் அவர்களின் அறுபடை வீடுகளில் நடத்தப்பட்ட முருகனின் திருவிளையாடல்களை நாடு முழுவதும் தெரியப்படுத்தும் வகையில் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் இந்த மாநாடு நடத்துவதாக இந்து சமநிலைத்துறை அறிக்கை விடுத்துள்ளது. முருகப்பெருமானுக்கு மிக பெரும் அருமருந்தாகும். மேலும் முருகனின் திருவருளை நீங்கள் கேட்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும். இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தஞ்சு ஆகிய தேதிகளில் கோலாகலமாக நடைபெற உள்ளது. இந்த முருகன் மாநாட்டிற்கு வெளிநாடுகளில் இருந்தும் இந்தியாவிலிருந்தும் இந்த மாநாட்டிற்கு பங்கேற்க விரும்பும் முருக பக்தர்கள் எவரேனும் கட்டுரை எழுதியிருந்தால், அதாவது முருகனை பற்றி எவரேனும் கட்டுரை எழுதியிருந்தால் அதனை சமர்ப்பிக்கும் வகையில், மேலும் கல்வி கற்கும் மாணவர்கள் பதிவு செய்திடும் வகையில் தமிழக அரசு தனி இணையதளத்தை அமைத்திருக்கிறது. இந்த இணையதளத்தில் வெளிநாடுகளில் இருந்து பல்வேறு கணக்கான மக்கள் பதிவு செய்துள்ளனர். மேலும் தங்கள் கட்டுரைகளை பதிவு செய்திருந்தால், அதாவது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டுரைகள் சமர்ப்பித்து உள்ளனர். பழனி நிர்வாகம் மற்றும் இந்து அறநிலைத்துறை அறிவித்துள்ளது.
இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் நீதி அரசர்கள், தமிழ் அறிஞர்கள், கலை ஆன்மீக அன்பர்கள், முருகன் பக்தர்கள், அமைச்சர்கள், தலைவர்கள், உலகளவில் சமய பெரியோர்கள் போன்றோர் பங்கேற்று இந்த விழாவினை சிறப்பிக்க உள்ளனர். இந்த முத்தமிழ் மாநாட்டிற்கு முதல் நிகழ்ச்சியாக மங்கள வாத்தியங்கள் மற்றும் பம்பை முழக்க கொடியினை ரத்னகிரி பாலமுருகன் சுவாமி அவர்கள் ஏற்றி வைக்கிறார்கள். இந்த கோவிலின் சிறப்பு கண்காட்சியினை அமைச்சர் பெரியசாமி போன்றோர் தொடங்கி வைக்க உள்ளனர். அதனைத் தொடர்ந்து சிறப்புரை ஆற்றுவதற்காக சென்னை உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் ஆர் சுப்பிரமணியன், பி புகழேந்தி சிவஞானம் ஆகியோர் சிறப்புரையாற்ற உள்ளனர். இந்த விழாவில் பின்வருமாறு உலகளாவிய உயர்வேலன் என்ற தலைப்பில் மலேசிய நாட்டின் தொழில் முனைவர் மற்றும் கூட்டுறவுத்துறை மந்திரி ரமணன் ராமகிருஷ்ணன், மகா அறிஞர் செந்தில் தொண்டைமான், ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்த டாக்டர் சந்திரகிரி சுப்பிரமணியன், சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த செந்தில்நாதன், இலங்கைக்கு கிழக்கு மாகாணத்தில் ஆளுநர் செந்தில் தொண்டைமான் ஆகியோர் இந்த முருகனை பற்றி சிறப்பாக பேச உள்ளனர். மேலும் இந்த தமிழ்நாட்டில் இசை நாட்டிய நிகழ்ச்சிகளும் கருத்தரங்கம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது. இவற்றில் நடத்துபவர் சத்யநாராயணன், சுதா ரகுநாதன் குரலில் மற்றும் ஊர்மிளா சத்யநாராயணன் ஆகியோர் இசை நாட்டிய நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். சிறப்பாக நாட்டிய நிகழ்ச்சிகளும் அரங்கேற உள்ளன. இரண்டாவது நாளாக இந்த முத்தமிழ் மாநாட்டு நிகழ்ச்சிகள் நமது உணவுத்துறை அமைச்சர் அர சக்கரபாணி தொடங்கி வைக்கிறார். மேலும் ஆசியுரை வழங்குவதற்காக உயர்நீதிமன்ற நீதி அரசர் சுரேஷ்குமார், கலைமானே தேச மங்கையர்க்கரசி டாக்டர் நித்யா ஸ்ரீ மகாதேவன் குழுவினர் நிகழ்ச்சி மற்றும் இசை மற்றும் கலை நிகழ்ச்சியுடன் நடைபெற உள்ளன. அதனைத் தொடர்ந்து மசாலா அடிகளார் தலைமையில் நடைபெறும் கருத்தரங்கில் சுழற்சி எல்லாம் நெட்டை சேர்ந்த வேலுப்பிள்ளை கணேஷ்குமார், இங்கிலாந்தைச் சேர்ந்த துணை மேயர் அப்பு தமேதரன், இலங்கையைச் சேர்ந்த ஆருதி முருகன் இவர்கள் அனைவரும் உரையாற்றுகிறார்கள். மேலும் மாநாட்டின் நிறைவு விழாவில் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் பி வேலு கலந்து கொண்டு தமிழகத்தின் கடவுளாக பழனி முருகனை இந்த உலகம் அறிய மற்றும் அனைவரும் அணி அறிந்து கொள்ள சிறப்புரையாற்றுகிறார்கள். மேலும் இந்த முருகப்பெருமானுக்குரிய சிறப்பு படைப்பாளர்களாக குமரகுருபர், அண்ணாமலையார், வெற்றியார், முருகம்மையார், பாலாதேவியார், வாரியார், தேவனூர் மாம்பழக்கவியர், பகழிக்கூத்தர், சுங்கலானார், முருகம்மையார், அருணகிரிநாதர், போகர், குமரகுருபர், சிதம்பரம் சுவாமிகள், வண்ணசரபம், தண்டபாணி சுவாமிகள், மாம்பழக்கவிஞன் என பதினஞ்சு முருகனின் படைப்பாளர்களுக்கான பெயரில் விருதுகள் வழங்க உள்ளனர்.
இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் தீர்மானங்கள் எடுப்பவராக தேசிக பரமாச்சாரியார் சுவாமி அருளாசியுடன் இந்த மாநாட்டின் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டிலிருந்து சமய அறநிலைத்துறையின் வரலாற்றில் முதல் முதலாக அமைவதோடு தமிழ் கடவுளாம் முருகப்பெருமான் இந்த பெருமைகளை உலகம் உலகம் காண விரும்புகிறார்கள். மேலும் முருகன் பக்தர்களுக்கு பெருமை கொள்ள செய்யும் வகையில் சிறப்பாக இந்த மாநாடு அமையும் என்ற நம்பிக்கை உள்ளது. இவ்வாறு இந்த சமய அறநிலைத்துறையை தெரிவிக்கப்பட்டுள்ளது. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளும் வகையில் இந்த நிகழ்ச்சிகள் அமைக்கப்பெற்றுள்ளது. அதனால் வாய்ப்பு கிடைத்தால் முருக பக்தர்கள் அனைவரும் தவறாமல் இந்த முருகன் மாநாட்டில் கலந்து கொண்டு முருகனை பாடுங்கள். மேலும் இங்கு சென்று முருகனின் திருப்பாடலை காதால் கேட்டு ரசியுங்கள். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.